இந்த ஒரு டூல்ஸை நீங்கள் பயன்படுத்தி சூப்பராக வந்து களைகளையும் எடுத்துக்க முடியும். அதே மாதிரி மண்ணை கொத்தி விட்டு நல்லா வந்து கார்டனிங் ஒர்க்கும் பண்ண முடியுங்க. செம்மையான ஒரு டூல்ஸு பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஒர்க் ஆகுது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு மேனுவல் கலப்பை தாங்க. இந்த மேனுவல் கலப்பையில் கீழே வீல் இருக்கிறதுனால நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸிங்க. அதே மாதிரி எந்த வித டயர்டும் கிடையாது, தூக்கிட்டு போகணும்னு அவசியமும் இல்லைங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு டூல்ஸை நீங்கள் சூப்பராக வந்து களைகளை எடுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோனோ வீடர் அந்த எக்யூப்மெண்ட்டை வச்சு நீங்கள் சூப்பராக வந்து நெல்லுக்கும் களைகளை எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு தண்ணி கேனும் ப்ளஸ் ஒரு பிவிசி பைப்பும் இருந்தாலே போதுங்க. இந்த மக்காச்சோளத்துக்கு உரத்தை நம்ம ஈஸியாக போட்டு போயிடலாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு ஐடியாவை சூப்பராக யோசிச்சிருக்காங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், வேர்க்கடலைகளை சூப்பராக வந்து பிரித்து எடுக்கிறதுக்கு இந்த ஒரு மிஷின் யூஸ் ஆகுது பாருங்கள். எவ்வளோ அருமையாக இது உள்ளே விட்றாங்க. செம்மையாக வந்து கடலை மட்டும் தனியாக பிரிஞ்சு போகுது பாருங்கள். அருமையான ஒரு மிஷினுங்க இது.
இந்த வீடியோவில் பாருங்கள், நெல் வயலை ஒரு அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பராக வந்து இந்த மிஷினை யூஸ் பண்ணுறாருங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக கட் பண்ணி ஒரு பக்கமாக அடுக்கி வைக்கிற மாதிரி வைக்கிதுங்க. செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு மிஷின். அடேங்கப்பா, இந்த மாதிரி ஒரு மிஷின் நான் பார்த்ததே இல்லைங்க. இங்கே பாருங்கள், காட்டனை சக் பண்ணி எடுக்கிறதுக்காகவே ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், பயங்கரமாக ஒர்க் ஆகுது. இந்த மாதிரி மிஷினை எந்த விவசாயத்தை யூஸ் பண்ணியிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோவில் பாருங்கள், என்ன ஒரு அதிசயம். இந்த இஞ்சியில் எவ்வளோ அருமையாக ஒரு லேடியும் ஒரு குழந்தையும் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபேஸ் கிரியேட் ஆகிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக இந்த இலக்கோசுகளை அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு. இந்த பேக்கிங் பண்ணி செம்மையாக இருக்குங்க. இவர் எவ்வளோ சூப்பராக ஃபாஸ்ட்டாக இந்த ஒர்க்கை பண்ணி முடிக்கிறாரு பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், எந்த அளவுக்கு அதிகமாக மாசாக வந்து கல்டிவேஷன் பண்ணுறாங்க பாருங்கள். முள்ளங்கிகளை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்மையான ஒரு ஈல்டு பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், விதைகள் வீணாகாமல் இருக்கிறதுக்கு இந்த விதை நேர்த்தி டெக்னிக்கை சூப்பராக பண்ணி அப்புறமா விதைகளை போடுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக நோய் மருந்துகளையும் பூச்சி மருந்துகளையும் போட்டு ஸ்ப்ரே பண்ணி. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த ஒரு கத்தி யூஸ் பண்ணி ஒரு சூப்பராக வந்து மரத்தில் இருக்க கிளைகளை ஷார்ப்பான இந்த பிளேடை வச்சு சூப்பராக கட் பண்ணுறாருங்க. அருமையாக ஒர்க் ஆகுது பாருங்க. அப்போ என்ன ஒரு அருமையான ஒரு ஆல்ட்ரேஷன் பாருங்கள். இந்த பவர் டில்லர் மிஷினை ஒரு சூப்பராக வந்து உருளைக்கிழங்கு நடவு பண்ணுறதுக்காக மாற்றிருக்காருங்க. செம்மையாக ஒர்க் ஆகுது பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், இந்த விவசாயி எவ்வளோ சூப்பராக வந்து இந்த ட்ரம்மை முதுகில் கட்டிக்கிட்டு ஸ்ப்ரே பண்ணுறாருங்க. நார்மல் 20 லிட்டர் ஸ்ப்ரேயரையே நம்ம தூக்கிட்டு மருந்து அடிக்க முடியாது. வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக மாட்டுக்கு போகக்கூடிய அந்த தீவன பில்லை சூப்பராக வந்து மோட்டர் பைக்கை வச்சு சூப்பராக ஆப்ரேட் பண்ணுறாருங்க. இந்த பிளேடை செம்மையாக ஒர்க். இந்த வீடியோவில் பாருங்கள், விவசாயம் பண்ணுற எண்ணம் இருந்தால் மட்டும் போதுங்க, எங்கே வேணாலும் விவசாயம் பண்ணலாங்க. எவ்வளோ அருமையாக செவுத்துலேயே விவசாயம் பண்ணுறாங்க பாருங்கள். அருமையான ஐடியாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு அருமையான கிராஸ் கட்டர் மிஷினுங்க. பாருங்கள், ரெண்டு கிராஸ் கட்டர் மிஷினையும் ஒன்றா வெல்டு பண்ணி வச்சுருக்காரு. சூப்பராக ஒர்க் பண்ணுறாரு பாருங்கள். வீடியோவில் நீங்கள் பார்க்குறது புது விதமான ஒரு ரொட்டவேட்டருங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வைப்ரேஷன் மூலிமா சூப்பராக ஏற ஓட்டுதுங்க. செமையான ஒரு ஹார்டு சாயிலுக்கு இது ரொம்ப ஏற்றுதுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஏர் ஓட்டுறதுக்காக இந்த கொக்கி மாதிரியான இந்த ஒரு ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா மண்ணை அருமையாக சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், அடிக்கிற பைப்பில் இருக்கிற அதே டெக்னாலஜி யூஸ் பண்ணி சூப்பராக ஒரு வாய்க்காலில் வர தண்ணியை நிலத்துக்கு பாய்ச்சுறாருங்க. செமையான ஒரு ஐடியாங்க இது. இந்த வீடியோவில் பாருங்கள், நெல் அறுவடை பண்ணக்கூடிய எவ்வளோ சின்ன ஒரு மிஷின் பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை ஒரே ஆள் ஹேண்டில் பண்ணிடலாம். நல்லாவும் இருக்குங்க யூஸ் பண்ணுறதுக்கு.
இதோட பாருங்கள், நெல்லை களத்தில் காய வச்சுருக்காங்க. இதை சூப்பராக வந்து வேக்யூம் பண்ணி செமையாக க்ளீன் பண்ணுது பாருங்கள். இந்த ஒரு மிஷின் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு மிஷின் நல்லா யூஸ். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு டூல்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒரு இடத்துல இருக்க செடியை சூப்பராக வந்து இடம் மாற்றி நடவு பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டூல்ஸு. பாருங்கள் எவ்வளோ அருமை. வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக இந்த நெல்லை வந்து பாதுகாத்து பயிரை வளர வச்சா இந்த காற்று மழையில் இந்த பயிரெல்லாம் வந்து சாஞ்சிடுச்சிங்க. இதை குச்சை வச்சு ஒரு நேராக நிப்பாட்டுறாரு பாருங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு விவசாயி இவங்க வீட்டில் இருந்த வேஸ்ட்டான பாட்டில் எல்லாம் வந்து யூஸ் பண்ணி அதை வச்சு அருமையான ஒரு சீடர் மிஷினாக மாற்றிட்டாருங்க. செமையாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், நெல்லை வந்து நம்ம கையாலே அறுவடை பண்ணி முடித்த உடனே இந்த ஒரு மிஷினில் விட்டுட்டோம்னா போதுங்க. தனியாக வந்து வைக்கோலை தனியாகவும் அந்த நெல்மணிகளை தனியாகவும் பிரித்து கொடுத்ததுங்க இந்த ஒரு மிஷினு. அருமையாக இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு விவசாயி எவ்வளோ அருமையாக இந்த பயிர் வகை செடியிலேருந்து இந்த பயிர்களை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கு இந்த கட்டையில் ஆணிகளை செட் பண்ணி வச்சு சூப்பராக வந்து பிரித்து எடுக்கிறார் பாருங்கள். அருமையான ஐடியாங்க இது, பார்க்குறதே நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் மல்ச்சிங் ஷீட்டில் ஹோல்ஸ் போகிறதுக்காகவே இந்த ஒரு டூல்ஸ் மாதிரியான ஒரு ப்ராடக்டை கண்டுபிடிச்சிருக்காருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஹோல்ஸ் போகிறாரு இதை வச்சு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த செடியை சுற்றி இருக்க இந்த களைகளை சூப்பராக இந்த ஒரு கிராஸ் கட்டர் மிஷினை வச்சு இவர் எடுக்கிறாரு பாருங்கள். செமையாக க்ளீன் பண்ணுதுங்க, பார்க்கவே நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த வாட்டர் மெலனை இந்த பந்தல் மாதிரியான செட்டப்பில் வளர்த்துருக்காங்க. இந்த மாதிரி வாட்டர் மெலனை வளர்த்து நான் எங்கேயுமே பார்த்துலங்க. Super idea. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த வண்டி மேலே இந்த மூட்டை ஏற்றுறதுக்கு சூப்பராக லிஃப்ட் மாதிரியான ஒரு செட்டப் ரெடி பண்ணி செமையாக ஏற்றுறாங்க பாருங்கள். அருமையாக ஒர்க்கை முடிக்கிறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு சூப்பரான ஐடியாங்க. இந்த டூல்ஸை வச்சு நம்ம செமையாக வந்து இந்த செடிகளை நடவு பண்ண முடியுங்க. அருமையாக மல்ச்சிங் ஷீட்டில் ஹோல்ஸ் போட்டு சூப்பராக நடவு பண்ணுறாங்க பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், இவர் வச்சிருக்க இந்த டிராக்டர் வீணாக போயிடுச்சு போலங்க. அதனால் இந்த காரை வச்சு இவர் எவ்வளோ அருமையாக ரொட்டவேட்டர் பட்டி ஓட்டுறாரு பாருங்கள். செம ஐடியாங்க இது, பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு விவசாயி எவ்வளோ சூப்பரான ஒரு ஐடியா வச்சுருக்காரு பாருங்கள். இந்த ஒரு ஃபெர்டிலைசர் வர இந்த சாக்கு மூட்டையிலேயே ஒரு ஃபெர்டிலைசரை போகிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியா. இந்த வீடியோ பாருங்கள், வேஸ்ட்டான பாட்டிலில் ஒரு சின்ன குச்சை ரெடி பண்ணி ஒரு சூப்பரான ஒரு சீடிங் மிஷின் ஒன்று ரெடி பண்ணிட்டாரு பாருங்கள். அருமையான ஐடியா இது, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த அளவுக்கு பெரிய மிஷினை வச்சு இவங்க எவ்வளோ அருமையாக ரெயின் இரிகேஷன் பண்ணுறாங்க பாருங்கள். சூப்பராக வந்து தண்ணியை பாய்ச்சுறாங்க, பார்க்க நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக கரும்பை நட்டு புல்லை வச்சுட்டு வராங்க. செமையாக அது பின்னாடி வந்து மல்ச்சிங் ஷீட்டை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே வராங்கங்க. அருமையான ஒரு ஐடியாங்க இது.
இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு ரொட்டவேட்டர் ரொம்ப ஹார்டான சாயிலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இது ஏற உழுது போகுதுங்க. செம்மையாக இருக்குது.
இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு பூண்டு சோயிங் பண்ணக்கூடிய ஒரு அருமையான மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இந்த பூண்டை நடவு பண்ணிட்டு போகுதுங்க. செமையாக. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த சக்கரவள்ளி கிழங்க சூப்பராக வந்து அறுவடை பண்ணிட்டு போகிறாங்க. இந்த டிராக்டர் பின்னாடி இருக்க இந்த வைப்ரேஷன் மிஷினை வச்சு செமையாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக அந்த சட்டி கலப்பையை வச்சு சூப்பராக வந்து ஹார்டான சாயிலில் கூட செமையாக ஏர் ஓட்டுறாங்க. சூப்பரான ஒரு டெக்னிக் பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக பிவிசி பைப் வச்சு இந்த குளத்துலேருந்து தண்ணியை சூப்பராக வந்து நிலத்துக்கு பாய்ச்சுறாருங்க. செம்ம டெக்னிக் இது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையான ஒரு டெக்னிக் யோசிச்சு வச்சுருக்காரு. அறுவடையான மக்காச்சோளத்தை எடுத்துகிட்டு வரதுக்காகவே இந்த மோட்டரை ஓட வச்சு சூப்பராக எடுத்துகிட்டு வர. இந்த வீடியோவில் பாருங்கள், மல்ச்சிங் ஷீட்டில் ஹோல்ஸ் போகிறதுக்கு இவர் சூடு பண்ண இந்த ஒரு பாத்திரம் மூலியமாகவே சூப்பராக வந்து ஹோல்ஸ் போகிறாரு பாருங்கள். செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு.
இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த வண்டியை வச்சு இவர் எவ்வளோ அருமையாக சூப்பராக ஏர் ஓட்டுறாரு பாருங்கள். நிலத்துக்கு செமையாக இருக்குங்க. சட்டி கலப்பை வச்சு சூப்பராக ஏர் ஓட்டுறாரு பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு கிராஸ் கட்டர் மிஷினை வச்சு இவங்க எவ்வளோ அருமையாக அறுவடை முடிஞ்ச உடனே அந்த நெல்லை தண்டை பகுதியை மட்டும் சூப்பராக கட் பண்ணி எடுக்கிறாங்க பாருங்கள். செமையாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், மூட்டையில் பூண்டை பிடிக்கிறதுக்கு இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி பிடிக்கிறது மூலிமா மூட்டை எங்கேயும் சரியாமல் சூப்பராக ஒரே ஷேப்புக்கு ஓடியாருங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக நர்சரியில் இந்த ஒரு கை ஸ்ப்ரேயரை வச்சு சூப்பராக ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாரு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு மருந்து தான் அடிக்கிறாருங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக ஏர் கலப்பையை வச்சு சூப்பராக ஆட்கள் நிறைய பேர் வச்சு செமையாக வந்து இந்த ஏர் ஓட்டுறாங்க பாருங்கள். செடிகளுக்கு இடையில செம. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த ஒரு கலப்பையை சூப்பராக வந்து யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். பின்னாடியே பார்த்தீங்கன்னா விதையும் போட்டுட்டு வர மாதிரி ஒரு மிஷின் இருக்குங்க.